அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து தான் நாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். ஆடி தள்ளுபடி இன்னும் இருக்கா இருக்கா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஆடி போனா என்ன ஆஃபர் இருக்குதுல்ல அப்படின்ற மாதிரி தான் இன்னுமே ஆடி தள்ளுபடி இருந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து இந்த வாரம் முடியும் தனிக்கும் அல்லது ஒரு டென் டேஸ்க்கு மட்டும் இருக்கும்னாங்க. ஸோ இது வரைக்கும் வாங்காதவங்க இமீடியட்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியெல்லாம் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீ தான். Buy one get one offer ப்ரைஸில் இருந்த சாரீ தான். இந்த பூனம் சாரீஸ் எல்லாமே மூணு சாரீ அப்படி வச்சுருப்பாங்க. இந்த மூணும் அப்படி பல்காக எடுத்துக்கணும்னு ஒரு வீடியோவே போட்டிருந்தோம். அந்த சாரீஸும் இன்னும் இருக்குது. இந்த சாரியெல்லாம் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற ஆஃபரில் இருந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் தான். இதுலேயே நிறைய சில்க் சாரீஸ் பேட்டர்னில், அதாவது சிந்தட்டிக் சில்க் சாரீஸும் நிறைய இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் நம்ம ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதெல்லாம் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு அந்த ரேக்கில் இருந்த சாரீஸ் தான். அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவுமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற இந்த சாரீஸ் தான். இதில் வந்து எல்லா மெட்டீரியலும் மிக்ஸ்டாக இருந்துச்சு. சிந்தட்டிக் காட்டன், சில்க் சாரீ பேட்டர்னில் உள்ள எல்லா மெட்டீரியலும் மிக்ஸ்டாக இருந்துச்சு. ஆர்னி சாரீ கூட ஒன்று இருக்குது பாருங்கள் இதில். ஆனால் அந்த சாரீ வந்து கொஞ்சம் ரேட்டு வேறு மாதிரி இருந்தது. அதையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் ஒரு மாதிரி செக்டு பேட்டர்னில் இருந்த டிஷ்யூ சாரீஸ். இந்த ஆர்னி சாரீ தான் சொன்னேன். இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லை இல்லை. ஆனால் இந்த சாரியோட ப்ரைஸே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. நல்ல ப்ளூக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், தனித்தனி வீடியோஸாக பார்த்துட்டோம். ஸோ அதனால் இப்போ எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி பார்க்குறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு இருக்கிற சாரீஸ் தான் இது எல்லாமே. இதில் பூனமும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் செம சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் பூனம் சாரீஸ். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய், அதாவது எழுநூறு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த தொட்டி கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு வாரம் அல்லது பத்து நாளைக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சரியாக அதோட கடைசி தேதி தெரியலை. ஸோ இந்த ரேக்கில் இருக்க சாரீஸ்லாம் மேபி இருக்கலாம். இதுவுமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த சாரீஸ்லாம் அழகழகான க்ரீப் சாரீஸ். இதுவுமே எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு, எண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த பிங்க் சாரியை நம்ம பிரித்து பார்க்கலாம். நம்ம நார்மல் வியர் பண்ணுறதுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸ், இது சாரியோட முந்தானை.
இதே பேட்டர்னில் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் சாரீ. இதில் அந்த பிங்க் சாரியை விட இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு குங்கும கலரில், ஒரு இது பிங்க்கு தான், ஆனால் டார்க் பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குல்ல. ஒயிட்டில் டிசைன் போட்டிருக்காங்க சாரீ ஃபுல்லாக. இதுவும் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த பக்கத்தில் இருக்க இந்த பூனம் மெட்டீரியல் அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த சாரீ நம்ம இப்போ பிரித்து பார்க்கலாம். எழுநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி க்ரீப்பில் ரெண்டு சாரீ வாங்கிக்கலாம். இது சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது சாரியோட முந்தானை. இதுவும் அதே ப்ரைஸ் தான், எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. ஸோ இதுலேயே பின்னாடி உள்ள தொட்டி கலெக்ஷன் சாரியும் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத மெட்டீரியலாக இருந்தது. இதெல்லாம் அப்படியே கட் ரேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த சாரீஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ இப்போ நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இந்த விப்புல்ல இருக்கக்கூடிய ஆஃபர் சாரீஸ் நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல. விப்புல்லையே சாஃப்ட் பூனம் சாரீஸ் இருக்கும் இல்லையா, அந்த சாரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே உள்ள சாரீ இதெல்லாம் இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி யாருக்காவது இந்த விப்புல் பூனம் சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம். அதுலேருந்து ஒரு சாரீ நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப சாஃப்ட் பூனம். இது சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய இந்த சாரீ ஒரு ஹேங்கர்லேருந்து நான் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது ஒரு டோலோ காட்டன் சாரீ மாதிரி இருந்தது. ஆ ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபான்னு போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு வுட்டு கலர். இதெல்லாம் அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கும் இல்லையா, அந்த ஃபேன்சி சில்க் சாரீஸ் தான். இது எல்லாம் ஆஃபரில் இருந்த சாரீஸ். இதுலேருந்து ஒரு சாரீ நம்ம பார்த்துருக்கோம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய். ஸோ இதெல்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய சாரீஸ், தொட்டி சாரீஸ்லாம் பார்த்துட்டோம். இந்த ஃபேன்சி சில்க் சாரீஸ் இது ஆஃபர் ப்ரைஸில் six fifty five, six ninety five அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இந்த சாரியுமே ஆஃபரில் அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்.
இது ஃபுல்லாக அந்த சாரீ தான். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது ஒரு checked type saree, synthetic cotton saree. அறநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் சாரீ நானூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. நல்ல டீப் ரெட்டில் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. செக்டில் ப்ளூ கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது உள்ளே இருந்த தொட்டியில் உள்ள சாரீ. இந்த மெட்டீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சாரீலாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்த சாரீ கட் பண்ணி எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபான்னு போட்டிருந்தாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது இந்த மெட்டீரியல், அதோட பார்டர் எல்லாமே. சாரீ கலர் லைட் கலராக இருந்தது, பார்டர் தான் கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஒரு மாதிரி லைட் க்ரீனுக்கு டார்க்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த கலர் நல்லா இருந்தது. ஒரு லைட், ஒரு எல்லோன்னு சொல்ல முடியாது, ஒரு சாண்டல்னு சொல்ல முடியாத கலருக்கு ஒரு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லோ மிக்ஸ்டு சாண்டல்னு வேணால் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீஸ் எல்லாம். போத் சைடும் அந்த க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ நிறைய பேர் aadi offer sarees கேட்டுகிட்டே இருக்கிறதுனால நானும் அப்பப்போ ஒரு ஒரு சாரீ போட்டுட்ருக்கேன். நாளையிலேருந்து நியூ வெரைட்டிஸ் நிறைய நிறைய நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் உங்களுக்கு எது பிடிச்சாலும் மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆஃபரில் இருந்த சாரீ தான். இந்த மெரூன் கலர் சாரியோட ரேட் கரெக்டாக எனக்கு தெரியல. இந்த சாரீ ஆஃபர் ப்ரைஸில் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சிமெண்ட் கலர் சாரீ. ஸோ அவங்க பார்த்துட்டு இருக்கிறதுலாம் டிஷ்யூ சாரீஸ். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீஸ் தான். இது ஒரு சில்வர் டிசைனில் பாருங்கள், நிறைய சாரீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக் சாரியும் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது ஆஃபர் ப்ரைஸில். இது ஒரு டிஷ்யூ சாரீ, சில்வர் கலரில் கோட்டா டிஷ்யூன்னு போட்டிருக்காங்க. அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவுமே நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு உள்ள ஒரு கோட்டா டிஷ்யூ தான். இதெல்லாம் ஒரு சாஃப்ட் பூனம் அந்த பார்டர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த டைப் சாரீஸ். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்றதுல இருந்த சாரீ தான் இதுவும். இன்னொரு அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.